இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது புனித பிரான்சிஸ் சவேரியாரை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற இயேசுவின் வார்த்தைகளை இதயத்திலிருத்தி ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக நமது இந்திய பகுதியில் இயேசுவை அறிவிக்கின்ற பணியில் ஈடுபட்டு இன்றளவும் அழியா உடலோடு ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளுக்கு சான்று பகர்கிறவராக புனித பிரான்சிஸ் சவேரியார் இருக்கின்றார். இந்த பிரான்சிஸ் சவேரியாரின் பரிந்துரை ஜெபத்தாலும் அவரின் ஆழமான நம்பிக்கையாலும் இன்றும் பலவிதமான மக்கள் ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு தடைகளுக்கு மத்தியிலும் ஆண்டவர் இயேசுவை அறிவிப்பதற்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த புனித பிரான்சிஸ் சவேரியாரைப் போல நீங்களும் நானும் நாம் அறிந்த இயேசுவை நம்மோடு இருப்பவர்களுக்கு அறிவிப்பதற்கான ஆற்றலை வேண்டி இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.